யாரோ தந்தை யாரோ நானும் யாரோ யார் யாரோ. ஜனனத்தின் முன்னும் சாவின் பின்னும் சொந்தம் பந்தம் யார் யாரோ. பறவை எல்லாம் ரெக்கை வந்தால் தாயை கூட்டில் தேடாது.
நிறைவயது வாழ்ந்துவிட்டே ஓய்வு கொண்டார் எனினும் தாஜ்மஹால் திடுமென தரைக்குள்ளே போய்விட்டால் அதனை கட்டி ஆண்டு பல ஆயிற்றே என்று ஆறுதல் தான் பெறுவோமா? தஞ்சை கோபுரம் சாய்ந்து விட்டால் அதற்கு வயது அதிகம் என்று சொல்லி தாங்குதல் தான் எளிதாமோ? இவரோ தஞ்சை கோபுரம் போல் உயர்ந்தவர், தாஜ்மஹால் போல் சரித்திரம் படைத்தவர். அவர் வாழ்வார், வாழ்வார், வாழ்ந்து கொண்டே இருப்பார்.